Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 585 மதிப்புள்ள இந்த தீபாவளி பரிசு தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு கொடுக்க போகிறதா ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் தமிழக அரசுலேருந்து என்னென்ன தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க, ஸோ குறிப்பாக இது என்னென்ன மாநிலங்களில் கொடுக்க போகிறாங்க, தமிழ்நாட்டில் எப்போலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்பு வழங்க போகிறாங்க, அதுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா எப்போலேருந்து டோக்கன் விநியோகம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கிடைக்க போகுதா, குறிப்பிட்ட சில அட்டைதாரர்களுக்கு மட்டும் கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறது சம்பந்தமாகவும் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ குறிப்பாக வந்து பார்க்க போனால் 3.45 லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி பரிசு தொகுப்பை வழங்க போகிறதா ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ இதில் எந்த மாநிலத்தில் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது, ஸோ புதுச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த பரிசு தொகுப்பை கொடுக்க போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, ஸோ இதில் 2 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி எண்ணெயாக இருக்கட்டும், 2 கிலோ கடலைப்பருப்பு, 1 கிலோ ரவை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. ஸோ அதோட சேர்த்து அரை கிலோ வந்து பார்த்தீங்கன்னா மைதாவும் கொடுக்க போகிறதா ஒரு புதிய தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான மொத்த செலவுன்னு பார்க்கும்போது ஒரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 585 ரூபா வீதம் செலவிடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் மொத்தமாக வந்து பார்க்க போனால் 3,45,974 ஸோ குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொடுக்க போகிறத தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ புதுச்சேரியில் இந்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. தமிழகத்தில் எப்போயிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பரிசு தொகுப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிக எதிர்பார்ப்பில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலேருந்து எந்த விதமான அதிகாரப்பூர்வமான தகவலும் வரலினாலும் இப்போ ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து 18, 19ஆம் தேதி அன்னைக்கு ஸோ டோக்கன் விநியோகம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறதா ஒரு தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய நிலைமையில ஸோ தீபாவளிக்கு முன்னதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. ஸோ தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து கொடுக்க போகிறதாகவும் ஒரு சில புதிய தகவல் இப்போ நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா வரையும் தமிழகத்தில் வந்து இந்த தீபாவளி பரிசு தொகுப்போட இந்த பொங்கல் பரிசு தொகுப்பாக சேர்த்து கொடுக்க போகிறதாகவும் ஸோ ஒரு சில தகவல்கள் இப்போ சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலேருந்து ஒரு விளக்கங்கள் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு தெரிய வரும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா 18, 19 இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை நம்ம தமிழக அரசுல வெளியிடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதாகவும் ஒரு சில தகவல் வந்திருக்குது. ஸோ இந்த தீபாவளி பரிசு தொகுப்பு சம்பந்தமாக தமிழக மக்கள் அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு தமிழக அரசுலேருந்து என்ன விளக்கங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த பரிசு தொகுப்பு சம்பந்தமாக வேற ஏதாவது எனக்கு தகவல்கள் தெரிய வந்தால் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.